எல்லோருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து ராஜசேகர் பேசுகிறேன், சோதிடர். இப்போ உங்களுக்கு வந்து காரகத்துவங்களை பற்றி கண்டினியூவாக வீடியோ போட்டுக்கிட்டு வரேன். ஏற்கனவே பாவக காரகத்துவத்தை பற்றி 12 காரகத்துவத்துக்கும் நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து கிரகம் சம்மந்தப்பட்ட காரகத்துவத்தை வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே 3 காரகத்துவம் போட்டாச்சு: சூரியன், சந்திரன், செவ்வாய். இன்றைக்கி உங்களுக்கு வந்து புதனை பற்றிய காரகத்துவங்களை வந்து இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த சோதிடத்துறையில் சிறந்த பயிற்சி அளித்து என்னையும் ஒரு சோதிடராக உருவாக்கிய மரியாதைக்குரிய எனது சோதிட பேராசான் ஐயா ஜெய துரைராஜ் அவர்களையும் வணங்கி, இன்றைக்கி வந்து புதனுடைய காரகத்துவத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த புதன் யார் அப்படின்னா, சூரியனுக்கு பக்கத்திலேயே போய்கிட்டு இருப்பார். சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இது வந்து முக்கூட்டு கிரகம்னுவாங்க. சூரியன், சுக்கிரன், புதன். இந்த முக்கூட்டு கிரகம் வந்து எப்போவுமே வந்து சூரியனுக்கு பக்கத்திலேயே போய்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு கிரகம் இந்த புதனுக்கு வந்து அஷ்டங்க தோஷமே கிடையாது. அஷ்டங்க தோஷம் இந்த புதனுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பு வராது. அப்பேற்பட்ட சூரியனை இது புதனை பற்றி நான் என்ன சொல்லணும் அப்படின்னா, அதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த புதனுக்கு வந்து கல்விக்கு காரகன் இந்த புதன். வித்தை ஸ்தானம், வித்தைன்றுவாங்க, வித்தை காரகன்னுவாங்க. அப்புறம் கலை, சோதிடம் கற்றுக்கிறதுக்கு இந்த புதன் வந்து சப்போர்ட் பண்ணணும். இல்லைன்னா சோதிடம் கற்றுக்க முடியாது. நீங்கள் எத்தனை வருஷம் படித்தாலும் சோதிடம் உங்களுக்கு வராது. இந்த சோதிடம் வந்து அதை நீங்கள் வந்து ஒரு சோதிடர் ஆகணும் அல்லது சோதிடம் முழுமையாக கற்றுக்கணும் அப்படின்னா இந்த புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதே நீங்கள் அதுக்கு உள்ளேயே என்ட்ரி ஆக முடியும். இல்லைன்னா பண்ண முடியாது. அதனால் சோதிடம், பேச்சாற்றல், நல்லா பேசக்கூடியவங்க பூராமே நல்ல புதனுடைய பலம் பெற்றிருப்பாங்க. இல்லைன்னா பேச தெரியாது. அப்புறம் தாய் மாமன் உறவுகளில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சூரியனுக்கு அப்பான் இருக்கேன், சந்திரனுக்கு அம்மா, செவ்வாய்க்கு சகோதரன். இப்போ வந்து இந்த புதனுக்கு வந்து தாய் மாமன்.
புதன் வந்து நல்லா வலுத்து பலமாக இருந்தால் தான், நல்ல இடத்துல இருந்தால் தான் உங்களுக்கு தாய்மாமனுடைய உறவு, அவங்களுடைய பாசம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா புதன் கெட்டுருச்சுன்னா உங்களுக்கு தாய்மாமனுடைய பாசம் கிடைக்காது, அவங்களுடைய அன்பு கிடைக்காது. அதனால இந்த தாய்மாமனுக்கு கொடுக்கக்கூடியது இந்த புதன் தான். அப்புறம் பத்திரிக்கை துறை நடத்துகிறவங்க, அந்த இது சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க எல்லாமே புதனுடைய காரகத்துவம். கணக்கு சம்மந்தப்பட்டது, அக்கௌண்டன்ட்டுவாங்கள்ல, கணக்கியல், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், படிப்பில் பார்த்தீங்கன்னா பிகாம், சிஏ, இது எல்லாமே புதன் ஆதிக்கம் பெற்றிருந்தால் பிகாம், சிஏ, அதாவது குரு சுக்கிரன் தொடர்பில் இருந்து முதன்மை பலத்தில் வந்துருச்சுன்னா இந்த நல்ல பலமாக சுக்கிரனும் குருவும் நான் ரெண்டுமே பார்த்து நல்ல முதன்மை பலம் பெற்றிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆள் அக்கௌண்டன்ட்டில் பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க. சிஏ படித்து பெரிய ஆடிட்டர் ஆயிடுவார். அந்த மாதிரி ஒரு தன்மை கொண்டது இந்த புதன். அஞ்சல் துறை, ஊடகம், மந்திரி பதவி, தொலைத்தொடர்பு, நடிப்பு, வைத்தியம், கைத்தொழில் பண்ணக்கூடியவங்க இந்த புதனுடையது. அத்தை, மைத்துனர், வியாபாரம் செய்யக்கூடியவங்க, அண்டரோகம், வாத நோய், விஷரோகம், தாசிதாசன், அப்புறம் புத்திர குறைவு, வெந்தயம், தானியம் வந்து இதுக்கு வெந்தயம், வெந்தயம், சாதுரியம், கபடம், சாஸ்திர ஞானம் பெறுறது, நண்பர்கள், பச்சை பயிறு, வெந்தயம், பச்சை பயிறு, இது எல்லாமே வந்து புதனுடைய தானியம்னு வச்சுக்கோங்க. புதன் கெட்டு இருந்துச்சுன்னா ஏதாவது பரிகாரம் பண்ணுறது மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பச்சை பயிறு வச்சு பண்ணுவாங்க. நம்ம பரிகாரம் சொல்கிறது இல்லை, பரிகாரம் இல்லை, கிரகத்தை மீறி எதையுமே நடக்க போகிறதும் இல்லை. அதுக்குள்ளே நம்ம போவேணா. இன்றைக்கி காரகத்துவத்தை மட்டும் சொல்லுவோம், அது பின்னாடி வரும். விகடகவி, இந்த இதில் பேசுவாங்கள்ல ஊடகத்துலலாம் நல்லா அவங்க பேச்சு வந்து சிறப்பாக இருக்கும். அவங்க பேசும்போது நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள். குடும்பம், கணக்கர், நகைச்சுவை உணர்வு, நகைச்சுவையாக பேசக்கூடியவங்க. அது என்ன பேசினாலும் அவங்கள்ட்ட அந்த நகைச்சுவை உணர்வு அவங்கள்ட்ட கலந்தே இருக்கும். அப்பேற்பட்டவங்க. இடம்பொருள் ஏவல் அறிந்து பேசக்கூடியவர்கள். பச்சை நிறம் அவங்களுடைய ஆபரணம். அப்புறம் வந்து பெண்மை கலந்த சாயல் இருக்கும். பெண்மை கலந்த சாயல் இருக்கக்கூடியவங்க அந்த புதனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க.
இளமை, முதுகு, கழுத்து, தோல், சருமம் போன்றவை இந்த புதனுக்கு உரியது. இதனுடைய உலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரகத கல். இது பூராமே புதனுடைய காரகத்துவங்கள். இப்போ நான் இடையில இடையில அந்த காரகத்துவத்துக்கு வந்து என்ன செய்யுன்றதை நான் சில சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க இந்த காரகத்துவம்னா எதுக்கு பயன்படுறதுன்றது. புதன் கெட்டு இருந்துச்சுன்னா கல்வி வராது, புதன் வலுத்து இருந்துச்சுன்னா கல்வி நல்லா இருக்கும் அப்படின்னு. அது கெடுறது வலுக்கிறது என்ன எப்படி அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு பாடம் எடுக்கும்போது சொல்லுவேன். அப்போ இந்த காரகத்துவத்துகளை நீங்கள் இது பண்ணும்போது, மேட்ச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இதை கொடுக்குறேன், சரிங்களா? இது பூராமே வந்து உங்களுக்கு புதனுடைய காரகத்துவத்தை சேர்ந்ததுங்க. இது இவ்வளோதான் நான் இப்போ இன்றைக்கி இது சொல்கிறேன். இது நிறையா இருக்குது. நமக்கு வந்து முக்கியமாக ஒரு சோதிடருக்கு தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இதை இப்போ தெரிஞ்சுக்குங்க. நான் வந்து இப்போ நீங்கள் ஒரு தொழில்முறை சோதிடராக வரணும் அப்படின்னா நீங்கள் தனியாக படிக்கணும். அதுக்கு நான் கிளாஸ் எடுக்கும்போது நான் உங்களுக்கு சொல்லுவேன். இப்போதைக்கு உங்களை சோதிடம்னா என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சோதிடராக ஆகணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணணுன்றதை அப்புறம் நான் சொல்கிறேன். அப்புறம் இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை அமுத்தி ஆளுன்னு சொல்லிட்டு வைங்க. ஷேர் பண்ணி விடுங்க. நானும் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா. ஏதாவது தவறுகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய தவறுகளை நான் திருத்திக்கிறேன். உங்களுக்கு வந்து எப்பவும் சொல்லக்கூடியது தான், தனிப்பட்ட ஜாதகம். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ள உங்களுடைய ஜாதகங்களோ அல்லது உங்களுடைய ஜாதகமோ தொழில் சம்மந்தப்பட்டது, குழந்தைகளை என்ன படிக்க வைக்கலாம், படிக்க வைக்கிறத பற்றி துல்லியமாக சொல்லிடலாங்க. இந்த குழந்தை இதை படித்தா இந்த தொழிலுக்கு தான் உங்களுக்கு சூட் ஆகுன்றதை வந்து மிக துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு இது வந்து எங்கள் ஆசிரியர் வந்து அவ்வளவு தெளிவாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் உங்களுக்கு என்ன படிக்க வைக்கலாம்ன்றது, உங்களுடைய தொழில் என்ன அமையுன்றதை நான் துல்லியமாக சொல்லிடுவேனுங்க. அதனால் உங்களுக்கு தேவையான பலன்களை அறியணும் அப்படின்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். என்னுடைய கைபேசி எண் 9894410297. ஆங்கிலத்தில் சொல்கிறேன், 9894410297. இந்த எண்ணை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்க்கணும் என்னன்றதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் வந்து டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, அப்புறம் எந்த ஊர் அப்படின்றத மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த சாதகத்தை நானே எடுத்து உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.